கிபி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு வரை இந்த இரண்டாண்டு காலம் மதுரையினுடைய ஒரு கொடூரமான இருண்ட காலம். ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரமான கொடூர சம்பவம் நடந்திருக்கு. அது வீடியோட பிற்பகுதியை சொல்லும்போது பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் பார்ப்பது நல்லது. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ அது ஒரு பத்து நாளாக இப்படி வீடியோ போட்டு, காரணம் சில உடல்நலம் பிரச்சனையால தான். அதாவது ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன். ஆயிரத்தி முந்நூற்றி பதினோராம் ஆண்டு மதுரையில் என்ன நடந்தது, மதுரை ஒரு இருண்ட காலமாக இருந்தது அப்படிலாம் சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதோடைய முழு விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிபி ஆயிரத்தி முந்நூற்றி பத்தாம் ஆண்டு மாறவர்மன் குலசேகர பாண்டியன், புகழ்பெற்ற ஒரு பாண்டிய மன்னர். இவருக்கு இரண்டு மகன்கள், வீரபாண்டியன், சுந்தரபாண்டியன். இதில் சுந்தரபாண்டியன் என்பவர் தன்னுடைய தந்தையை பதவிக்காக கொன்று விடுகிறார். அதன் பிறகு தான் தான் பாண்டிய நாட்டுக்கு மன்னன் அப்படின்னு சொல்லி மதுரையில் அரியணையேறார். முன்னூற்றி பத்தாம் ஆண்டு இறுதியில் வீரபாண்டியன் உடனே சுந்தரபாண்டியன் மீது, அதாவது தனது சகோதரன் மீது போர் தொடுத்து அவரை விரட்டி விடுகிறார். இவர் மதுரையில் ஆட்சி புரிகிறார் வீரபாண்டியன். ஓடிப்போன அந்த சுந்தரபாண்டியன் டெல்லி அலாவுதீன் கில்ஜியிடம் உதவி கேட்கிறார். அலாவுதீன் கில்ஜியும் மாலிக்கபூரை தென்னாட்டு பக்கம் அனுப்புறாரு. அப்ப தென்னாட்டு பகுதியில பல போர்கள் நடை நடைபெறுது. மாலிக் கபூர் பல இடங்களை சூறையாடுறாரு. அந்த வகையில சுந்தரபாண்டியனும் உதவி கேட்டதால மாலிக் கபூர் மதுரைக்கு வர்றதுக்கு தயாராகிறார். இந்த நேரத்துல ஹொய்சல நாட்டு மன்னன் வல்லாள தேவன் இவர் வந்து வீரபாண்டியனையும் சுந்தரபாண்டியனையும் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூகமான ஒரு சமாதானப்படுத்தி வீரபாண்டியன் வீர தலைவபுரத்தையும் சுந்தரபாண்டியன் மதுரையை தலைமையிடமாக ஆட்சி கொண்டு இரண்டு பேருமே ஒரு ஒற்றுமையுடன் ஆட்சி புரிகிறதுக்கு ஹொய்சல நாட்டு மன்னன் உதவி செய்கிறார். ஆனா மாலிக் கபூர் ஹொய்சல நாட்டில் போர் புரியும் போது வல்லாள தேவனை தோற்கடிக்கிறார். இந்த காரணத்தால வல்லாள தேவன் உடனே மதுரையை வீரபாண்டியனையும் சுந்தரபாண்டியனையும் காட்டி கொடுக்கிறார். அப்போ மாலிக் கபூர் அங்கே வர்றாரு. தெரிந்த வீரபாண்டியனும் சுந்தரபாண்டியனும் ஒன்றாக சேர்ந்து மாலிக் கபூரை எதிர்க்கிறாங்க. வீரபாண்டியன் மதுரையில் அந்த கோட்டையில இருந்தே கோட்டையை மூடிவிட்டு உள்ளே இருந்து அங்கே மக்களை பாதுகாக்கிறதுக்கு அவர் அங்கே பாதுகாக்கிறார்.
சுந்தரபாண்டியன் திருச்சிராப்பள்ளியில் அந்த போர் நடக்குது மாலிக் கபூரிடம். மாலிக் கபூர்கிட்ட தோக்குறாரு. சுந்தரபாண்டியனை கைது செய்யறாங்க. மற்ற எல்லாரையும் படுகொலை செய்யப்படுது. ஏற்கனவே வீர தலைவபுரமும் இவருடைய மாலிக் கபூர் கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டு மதுரை கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டு அப்போ அப்போ திருச்சி அருகே உள்ள ஸ்ரீரங்கம் கோயில், மதுரை கோயில், இப்படியே பல கோயில்கள் சூறையாடப்படுது மாலிக் கபூரால. இப்படி மாலிக் கபூருடைய முழு கட்டுப்பாட்டில் வருது மதுரை, அதாவது பாண்டிய நாடு. அப்போ ஒரு திடீர் தாக்குதல், ஒரு பாண்டிய மன்னர், அதாவது சுந்தர பாண்டியருடைய மாமாவான விக்கிரம பாண்டியன், அவர் மறவர் படையுடன் வந்து ஒரு திடீர் தாக்குதலை ஏற்படுத்தி மாலிக் கபூரை நிலைக்குலைய செய்கிறார். இப்படி ஒரு ஒரு ஆண்டு காலம் நீடிக்குது. எங்க மாலிக் கபூர் வந்து மதுரையை முற்றுகையிட்டு இருக்காரு. அப்ப திடீர் தாக்குதல், விக்ரம பாண்டியன் ஒரு மறவர் படையோட அடிக்கடி தாக்குதல், திடீர் தாக்குதல் நடக்குது. அதனால சமாளிக்க முடியாம மாலிக் கபூர் ஒரு கட்டத்துல ஒரு ஒப்பந்தம் செய்கிறார் வீரபாண்டியனிடம். என்னன்னா, சுந்தர பாண்டியனை நான் விடுவிக்கிறேன், மதுரையோட கோயிலை நான் எதுவும் மதுரை கோயில் அதாவது உள்ள உள்ள கருவறையோ எதையோ நான் எதுவும் செய்ய மாட்டேன், ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் செய்கிறார். அது என்ன அப்படின்னா, அது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சொந்தமான ஒன்பதாயிரம் முடக்கு பொற்காசுகளும் மதிப்பில்லாத நவரத்தினங்களும் அறுநூத்தி பன்னெண்டு யானைகள், இருபதாயிரம் குதிரைகள், இதெல்லாம் இங்க டெல்லி அலாவுதீன் கில்ஜி அவருக்கு எல்லாத்தையும் கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் வைக்கிறார். இதெல்லாம் செஞ்சால் நான் மதுரை கோயிலை ஒன்றும் செய்ய மாட்டேன், சுந்தரபாண்டியன் சகோதரனையும் விடுவிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஒப்பந்தம் செய்து அதை ஒத்துக்கொள்கிறார்கள். அதே போல நடக்குது. மாலிக் கபூரும் கிளம்பி விடுகிறார். இது கிபி ஆயிரத்தி முன்னூத்தி பதினோராம் ஆண்டு இறுதியில் நடைபெற்றது. இது வரைக்கும் அனைவருக்கும் தெரிந்த தகவல் தான். இனிமே ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னுக்கு பிறகு மதுரையில என்ன நடந்தது, மதுரையோட இருண்ட காலம், அதுதான் என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரமான கொடூர சம்பவம் நடந்திருக்கு. கிபி ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்று இறுதியில மாலிக் கபூர் தன் படைகளோடு டெல்லிக்கு சென்று விடுகிறார். அதன் பிறகு பாண்டிய நாட்டில் வீரபாண்டியனும் சுந்தரபாண்டியனும் ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்றுக்கும் ஆயிரத்தி முன்னூத்தி பன்னெண்டு இந்த இடைப்பட்ட காலத்துல திருவாங்கூரை ஆட்சி செய்த சேர மன்னனான ரவிவர்மன் பாண்டிய நாட்டு மீது ஒரு போர் தொடுக்கிறார். காஞ்சிபுரம் வடக்கே வரைக்கும் அந்த போர்லையும் வெற்றி பெறுகிறார். வேகவதி ஆற்றில் இரண்டாம் முறையாக பாண்டிய நாட்டை வென்றதாக முடிசூட்டிக் கொள்கிறார். இதை அங்கு உள்ள வரதராஜ பெருமாள் கோயில் உள்ள கல்வெட்டு உறுதிப்படுத்துது. சென்னை பூவிருந்தவல்லி பெருமாள் கோயில், இந்த கோயில் அருகே கோயில்ல ஒரு சிற்பம், பாண்டியருடைய கயல்களை சேரமன்னனுடைய அங்குசம் பாயும்படி ஒரு சிற்பம் ஆதாரமாக உள்ளது. இது எப்ப ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்றுக்கும் ஆயிரத்தி முன்னூத்தி பன்னெண்டு இந்த காலகட்டத்தில் நடந்தது. மதுரை மீது சேர மன்னன் ஒரு போர் தொடுத்திருக்கார். அடுத்து கிபி ஆயிரத்தி முன்னூத்தி பதிமூணுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி பதினான்காம் ஆண்டு இந்த காலகட்டத்தில் காகதிய அரசன் பிரதாபருத்ரன் என்ற ஒரு மன்னர் பாண்டிய நாட்டு மீது ஒரு போர் தொடுக்கிறார். பாண்டிய நாட்டை மீட்டதாக வரலாற்று சொல்லப்படுது. அப்ப அடுத்தடுத்து பாண்டிய நாட்டு மீது அந்நிய படையெடுப்புகள் ஒரு பலவாறு நடந்திருக்கு. அந்நிய படையெடுப்பால பாண்டியர் ஆதிக்கம் குறைய தொடங்குது. அதன் பிறகு சிற்றரசர்கள்லாம் சுயாட்சி நிறுவி தன்னை ஒரு மன்னனாக காட்டிக்கிறாங்க. உதாரணத்துக்கு வடார்காடு பகுதியை சம்புவராயர்கள், தென்னார்காடு பகுதியை சேதிராயர்கள், மதுரை பகுதியில வானாதிராயர்கள். இப்படி சிற்றரசர்கள்லாம் தான் சுய ஆட்சியை புரிய ஆரம்பிக்கிறாங்க. இப்படி சிற்றரசர்கள்லாம் இருந்துட்டு இருக்கும் பொழுது கிபி ஆயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த காலகட்டத்தில் குஸ்ரோ கான் அப்படி ஒரு படையெடுப்பு நடக்குது. அதன் பிறகு ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உலுக்கான் அப்படிங்கிற ஒரு மன்னர், டெல்லி சுல்தான், அவருடைய படையெடுப்பு நடக்குது. இவர் தான் முகமது பின் துக்ளக். இவர் தான் மதுரையில ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதன் முதலாக டெல்லி சுல்தான் ஆட்சியை நிறுவியவர் தான் இந்த உலுக்கான் என்கிற முகமது பின் துக்ளக். முகமது பின் துக்ளக் தன்னுடைய இருபத்தி மூணு மாகாணங்கள் டெல்லி பகுதியில அதை அதோடு இந்த மதுரை பகுதியும் தன்னுடைய ஒரு மாகாணமாக அறிவிக்கிறார். அதே போன்று அவருடைய ஆட்சி சில காலங்களில் முடிவுறுது. அதுக்கு காரணம் மதுரை சுல்தானாக, அதாவது மாபார் சுல்தான் அப்படின்னு சொல்லப்படுது. மதுரை சுல்தான், மாபார் சுல்தான் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய ஆட்சி ஏற்படுது. ஜலாலுதீன் ஹசன் ஷா என்பவர் முகமது முகமது பின் துக்ளக்க முறிய அவருடைய ஆட்சியை முறியடித்து இவர் வர்றாரு. அதாவது கிபி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுலேருந்து கிபி ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் மதுரையில மாபார் சுல்தான், அதாவது மதுரை சுல்தான்கள் அப்படிங்கிற அவங்களுடைய ஆட்சி ஏற்படுது. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த ஜலாலுதீன் அவருக்கு பிறகு அலாவுதீன் உடாது, குதுபுதீன், கியாசுதீன், அலாவுதீன், சிக்கந்தர் ஷா இப்படி மதுரை சுல்தானாக ஆட்சி புரிய ஆரம்பிக்கிறாங்க. இந்த மன்னர்கள்லாம் மதுரை சுல்தான்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய மதங்களை பரப்பும் விதமாகவும் சில கொடுமைகள் செய்ததாக அவங்களுடைய வரலாற்று சொல்லப்படுது. ஆனா இதற்கு அப்புறம்தான் மிகப்பெரிய மதுரையில ஒரு கொடூரமான சம்பவங்களாக நடந்தது. அந்த எந்த காலகட்டம் அப்படின்னா கிபி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் கிபி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு வரை இந்த இரண்டாண்டு காலம் மதுரையினுடைய ஒரு கொடூரமான இருண்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்னு பதுதூதா அப்படிங்கிற ஒரு மொராக்கோ அறிஞர், இவர் வந்து ஒரு உலகத்தை சுற்றுபவர். அந்த வகையில டெல்லிக்கு சுற்றுலா வந்த பொழுது இந்த மாபார் சுல்தான்கள் அவர்களுடைய உறவினர் தான் அவர். அந்த அடிப்படையில மதுரையை சுற்றி பார்க்க வருகிறார். அவர் அங்கு பார்த்த நிகழ்வுகளை தன்னுடைய நூல்ல குறிப்பிட்டிருக்கார். யாரு? இப்னு பதூதா. ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆட்சி புரிந்த கியாசுதீன் தம்கானி என்ற ஒரு அரசன் மாபார் சுல்தான் மதுரையை ஆட்சி செய்தார். இவருடைய ஆட்சி தான் ஒரு கொடூரமான காலங்கள். அதை நேரில் பார்த்த இந்த இப்னு பதூதா அவர் வந்து தன்னுடைய நூலில் குறிப்பிட்டிருக்கார். அவர் யாரு? இந்த கியாசுதீன் தம்கானி ஆட்சியை அரியணை ஏறியதும் போசல அரசன் மூன்றாம் வீரவல்லானோட ஒரு போர் நடக்குது. அந்த போர் கண்ணனூர் கொப்பத்தில் நடக்குது. அதே சமயபுரம் அருகே உள்ள அந்த கண்ணனூர்கிட்ட நடந்தது. அதுல வீரவல்லாளன் தோற்கடிக்கப்படுகிறார், கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு மதுரைக்கு அழைத்து வரப்படுகிறார். அப்பொழுது மதுரையில நடு நகர்ல கொடூரமான முறையில அவரை கொல்றாரு கியாசுதீன். யார? வீரவல்லாளன். கியாசுதீன் தம்கானி வீரவல்லாளனை கொன்று அவருடைய உடல் உள்ள தோலை உரித்து அந்த உடலுக்குள் வைக்கோலை வை திணித்ததாக இந்த இப்னு பதூதா அவர் அந்த அறிஞர் அவர் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டிருக்கார். அது மட்டும் இல்லாம அந்த வைக்கோல் வைத்த அந்த உடலை மதுரையோட கோட்டையில மேல தொங்க விட்டு கட்டிவிட்டதாக அந்த நூலில் குறிப்பிட்டிருக்கார். இந்த இப்னு பதூதா இவர் மொரோக்கோ நாட்டை சேர்ந்தவர். கியாசுதீன் தம்கானி அந்த அரசன், கொடூரமான அரசன் இருக்கார்ல, அந்த அரசனுடைய மனைவியோட தங்கை, அவரை மணம் முடித்தவர் தான் இவர். அந்த அடிப்படையில் இவர் இங்கே சுற்றி பார்க்க வந்தார். அந்த சுற்றி பார்க்க வந்ததை இவர் அங்கே நடந்த கொடூரங்கள்லாம் மனசு கேட்காம தன்னுடைய நூலில் குறிப்பிட்டிருக்கார். இப்னு பதூதா அவருடைய ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு அங்கே கண்டதை அவருடைய நூலில் குறிப்பிட்டிருக்கார். அதை மட்டும் இல்லாமல் வீரவல்லனை கொன்றது குறித்து அந்த மாதிரி கொடூரமா அரங்கேற்றது மட்டுமல்லாம அங்கு வாழ்ந்த மக்கள், அதாவது சைவ மதத்தையும் வைணவ மதத்தையும் போற்றிய ஆண்களையும் சரி பெண்களையும் சரி கொன்று குவித்ததாக அவர் தன்னோட நூலில் குறிப்பிட்டிருக்கார். ஆண்களை கழுவேற்றம் செய்து கொன்றதாகவும், அது மாதிரி ஒரு பாலூட்டும் ஒரு கை குழந்தை கை குழந்தை என்று அது பிறந்த குழந்தை என்று பாராமல் குழந்தைகளையும் கொன்று குவித்ததாக தன்னுடைய நூலில் குறிப்பிட்டிருக்கார் இப்னு பதூதா. மதுரையில ஆண்கள் பெண்களை கொன்று குவித்த அந்த தலைகளை வெட்டி மாலைகளாக கோற்று அங்குள்ள சூளங்களில் தொங்க விட்டதாக குறிப்பிடுகிறார். இவ்வளவு பல கொடூரங்களை செய்த அந்த கியாசுதீன் தம்கானி ஒரு தண்டனையாக அவருக்கு ஒரு காலரா நோய் போல் வந்து இறந்து போனதாக, அது ஒரு விரைவில் சின்ன வயதிலே இறந்ததாக தன்னுடைய நூலில் குறிப்பிட்டிருக்கார். இந்த மதுரை சுல்தான்கள், மாவார் சுல்தான்கள் பற்றி சொல்லும் இரண்டு முக்கியமான ஆதாரங்கள். ஒன்று இப்னு, அந்த மொரோக்கோ நாட்டை சேர்ந்த இப்னு பதூதா அவருடைய நூல். இன்னொன்று கங்காதேவி எழுதிய மதுரா விஜயம். இரண்டுமே சமகாலத்தை சேர்ந்தவை. அந்த கியாசுதீன் தம்கானி அந்த சைவ மதத்தை வைணவத்தை சேர்ந்தவர்களை ஆண் பெண் என்று குழந்தைகள் என்று பாராமல் கொடூரமாக அந்த அவருடைய கொடுங்கோல் ஆட்சி நடைபெற்றதை தன்னுடைய நூலில் குறிப்பிட்டிருக்கார் இப்னு பதூதா. அதே போல மதுரா விஜயத்துல கங்காதேவி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெண்கள் மஞ்சள் பூசி சந்தனம் பூசி குளிக்குவது அந்த தாமிரபரணி ஆற்றுல வந்து கலந்து வரும் அந்த ஆறு, அந்த ஆற்றுல வெறும் இரத்த களரியா ரத்த ஆறா ஓடியதாக மதுரா விஜயத்துல குறிப்பிட்டிருக்காங்க. யாரு? அந்த கொடூரமான அரசன் கியாசுதீன் தம்கானி, மாவார் சுல்தான். அதாவது மதுரையை ஆண்ட அந்த சுல்தான்லேயே மோசமானவர்னா அந்த கியாசுதீன் தம்கானி. மதுரை சுல்தான் ஆட்சியில ஒரே ஒரு நல்லதுன்னு எடுத்துக்கிட்டா சாதி பாகுபாடு இல்லாமல் இருந்ததாக அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க நூல்ல. அதன் பிறகு இந்த மாபார் சுல்தான்களை அடக்குவதற்காக அப்போது விஜயநகர பேரரசு தமிழ்நாட்டுக்குள் வருவதற்கு காரணமாக அமைந்தது. விஜயநகர பேரரசு வந்ததுக்கு பிறகு இன்னும் வேறு சில கொடுமைகள் நடைபெற்றது. அதன் பிறகு அதை அடுத்த வீடியோ அடுத்த பாகமாக அந்த வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோ வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் கொடுத்துங்க, ஃப்ரெண்டுகளுக்கு நிறைய ஷேர் பண்ணி, இதே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.